அம்மே நாராயணி, தேவி நாராயணி, எல்லாருக்கும் நமஸ்காரம். நாம் இன்னைக்கு தேவி நாராயணியத்தில் இருபத்தி ஏழாவது தசகம் சதாக்ஷி அவதாரம் பார்க்க போகிறோம். இதில் மொத்தம் பன்னெண்டு ஸ்லோகங்கள் இருக்குது. இதில் முதல் ஆறு ஸ்லோகமும் அதற்கான அர்த்தமும் பார்க்க போகிறோம். இப்போ முதலாவது ஸ்லோகம். தைத்ய புரா கஷ்சன துர்கமாக்யஹ பிரசாதிதாத் பத்மபவாத் தபோபிஹ அவைதிகம் வைதிகமப்யக்ருஹ்ணான் மந்திரம் சமஸ்தம் திவிஷஜ்ஜயைஷி. இப்போது இந்த முதல் ஸ்லோகத்துக்கான அர்த்தம் பாருங்கோ. புரா துர்கமாக்கியஹா, அந்த ஒரு காலத்தில் துர்கமன் என்ற ஒரு அசுரன், கஷ்டன தைத்தியஹா, இந்த கஷ்யப முனிவரோட குழந்தைகள் தான் இந்த தைத்தியர்கள்னு சொல்லியிருக்கேன் இல்லையா, அதுக்காக அப்படி போட்டிருக்கா. ஒரு அசுரன் திவிஷஜ யைஷி அப்படின்னா என்ன அர்த்தம்? தேவர்களை ஜெயிக்கணும்னு ஆசைப்பட்டு, எல்லாருமே அதான் ஆசைப்படுறான், அசுரன்லாம் வந்து நல்ல சக்தியை வந்து ஜெயிக்கணும்னு தான் ஆசைப்படுறாதா. தபோபிஹி பிரசாதித்தாத், தவத்தினால் பிரசாதித்த பத்மபவாத், யாரு பத்மஜன்னு யாரை சொல்லுவோம் நம்ம? பிரம்மாவை. பிரம்மாட்டேந்தான் அவள் எல்லா வரமும் வாங்கிப்பா. ஏன்னா பிரம்மாவோட பேர குழந்தைகள் தான் அவள்லாம். அவைதிகம் வைதிகம் அப்பி. ஆனால் இவன் என்ன பண்ணா, எல்லா வேதத்தையும் வே வேதத்தில் வேதம் வேதம் இல்லாதது எல்லாத்தையுமே பிரம்மாட்டேந்து தான் வாங்கிக்கிறான். கிருஹ்ணாத்துன்னா என்ன அர்த்தம்? வாங்கிக்கிறான் அப்படின்னு அர்த்தம். இதுதான் அந்த முதல் ஸ்லோகத்துக்கான அர்த்தம். இப்போ இரண்டாவது ஸ்லோகம். வேதே கிரஹீதே திதிஜேன விப்ராஹ ஸ்ருதிஸ்திரா விஸ்மிருத வேதமந்த்ராஹ சாந்தியானி கர்மாண்யபி நைவ சக்ருஹு க்ஷிதிஸ்த்வவேதாத்யயனா பபூவ. இப்போ இந்த ரெண்டாவது ஸ்லோகத்துக்கான அர்த்தம் பாருங்கோ. திதிஜேன வேதே கிரகீதே, இந்த தைத்தியன் யார், இந்த அசுரன் வந்து வேதத்தெல்லாம் கிரகி கிரகீணம், கிரகணம்னா என்ன, வந்து எல்லாத்தையும் வாங்கின்றான் இல்லையா. கிரகிக்கப்பட்ட போது ஸ்ருதி ஸ்திராகா விப்ராஹா, யார் விப்ரர்கள்னா யார்? பிராமணர்கள். வேதத்தை ஸ்திரமாக பயின்ற பிராமணர்கள் விஸ்மிருத வேத மந்திராகா, எல்லாத்தையும் மறந்து போயிட்டா, வேதத்தையே மறந்துட்டா. ஏன்னா எல்லாத்தையும் அவன் வந்து கிரகிச்சுன்றான். சாந்தியானி தர்மானி அப்பி, அது சந்தியாவந்தனம் பண்ணுறதை கூட மறந்துட்டாலாம் பாவம். இப்போல்லாம் எந்த அசுரனுமே திருடிக்காமையே சந்தியாவந்தனம்லாம் யாரும் பண்ணுறதில்ல, அது வேற விஷயம். சந்தியாவந்தனம் போன்ற கர்மங்களை கூட ந சக்ருஹு ஏவ, அவர்கள் செய்யாதிருந்தனர். க்ஷிதிஹி தூ அப்படின்னு அர்த்தம், பூமியில் அவேத்தியாயனா, அத்தியாயனம் பண்ணுறதுன்னா என்ன அர்த்தம்? பயிற்சி பண்ணுறதுன்னு அர்த்தம். இந்த வேதங்களெல்லாம் தினம் பயிற்சி எடுத்துக்கணும். அந்த பயிற்சி நம்ம பண்ணலைன்னு சொன்னால் மறந்து போயிடும்.
அதனால்தான் அந்த காலத்தில் ஔவையாரே என்ன சொல்லியிருக்கா, ஓதாமல் ஒரு நாளும் இருக்க வேண்டாம். ஓதுதல்னா என்ன அர்த்தம்? மறை, மறை ஓதுதல். வேதத்தை சொல்கிறதுக்கு பேர் தான் ஓதுறதுன்னு பேர். இன்னொருத்தவா காதில் போய் கிசு கிசுக்கிறதுக்கு பேர் ஓதுறதுன்னு நம்ம இப்போ வச்சுட்டோம். அப்படி கிடையாது. அந்த காலத்தில் மறைகளை ஓதுறதுன்னு தமிழ், சுத்த தமிழில் அப்படி சொல்லுவா. அதனால் வேதத்தெல்லாம் அத்தியாயனம் பண்ணணும். அந்த மாதிரி வேத அத்தியாயனங்கள்லாம் அவேத்தியாயனானா ஆயிடுத்து. அதான் அர்த்தம், யாருமே அத்தியாயனமே பண்ணலை, வேதம்லாம் மறந்தே போயிடுத்து, வேதமே இல்லாமல் போயிடுத்து. இதுதான் இந்த இரண்டாவது ஸ்லோகத்துக்கான அர்த்தம். இப்போ மூணாவது ஸ்லோகம். ஹிருதேஷு மந்திரேஷ்வகிலேஷு பூஜா யஜ்ஞாதி பூமௌ ந கிருதம் மனுஷ்யைஹ சுரா அசக்தாஸ்த தலாபகின்னா தைத்யேன யுத்தே பலினா ஜிதாश्च. இப்போ இந்த மூணாவது ஸ்லோகத்துக்கான அர்த்தம் பாருங்கோ. அகிலேஷு மந்திரேஷு, எல்லா மந்திரங்களும் போயிடுத்து. ஏன்னா அவன்கிட்ட தன்கிட்ட ஒடுக்கின்ட்டான் எல்லாத்தையுமே. ஸோ இவாள்லாம் யாருமே வந்து பூ பூஜை கர்மங்கள்லாம் யாருமே செய்யறதில்ல. பூஜா யஜ்ஞாதி ந கிருத்தம், இந்த யஜ்ஞங்கள் பூஜைகள் யாகங்கள் இதெல்லாம் ப ஹோமங்கள் இதெல்லாம் பண்ணுறதே மற்றவாளுக்காகத்தான். அவாவாளுக்காக நம்ம வந்து காமரூபமாக பண்ணினா கூட அதில் வந்து நிறைய வந்து நன்மைகள் வந்து மற்றவாளுக்கு தான் அதுக்கு போய் சேர்றது. அது புரிஞ்சுக்காம எல்லாரும் தடுக்கிறா. அதை நம்மள நம்மளுடைய கர்மங்களை நம்ம செஞ்சுட்டே தான் இருக்கணும், மற்றவாளுக்காகவாவது நம்ம செய்யணும். ஸோ இப்போ என்ன ஆயிடுத்து, யஜ்ஞங்கள்லாம் ஒன்றும் நடக்கலை. தத லாப கிண்ணாக, இதெல்லாம் கிடைக்காததுனால பலமற்றவர்களாக தேவர்களாக அசக்தாவாக ஆயிட்டா. ஸோ யுத்தத்தில் ஈஸியாக வந்து அசுரர்கள்லாம் ஜெயிச்சுட்டா. தர்மோ ரக்ஷதி ரக்ஷிதா அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த தர்மத்தை நம்ம காப்பாற்றினோம்னா அது நம்மளை காப்பாற்றும். அதனால் நம்ம நம்ம செய்ய வேண்டிய கர்மாக்களெல்லாம் கரெக்டாக செஞ்சுட்டு இருக்கணும். நம்மளுடைய ஆச்சார அனுஷ்டானங்களெல்லாம் நம்ம கரெக்டாக ஃபாலோ பண்ணணும். புறத்தையாருக்கு நம்ம ப்ரீச் பண்ண வேண்டாம், நம்ம ஒரு ரோல் மாடலாக மற்றவாளுக்கு இருக்கணும். அப்போ தான் நம்மளோடையும் சேர்ந்து அடுத்த வாளையும் நம்ம காப்பாற்ற முடியும். ஸோ இந்த ரெண்டாவது மூணாவது ஸ்லோகத்துக்கான அர்த்தம் இதுதான். இப்போ நாலாவது ஸ்லோகம். தியக்த்வா திவம் தே கிரிகஹ்வரேஷு நிலீய வர்ஷாணி பகூனி நின்யுஹு பிருஷ்டேரபாவாத் தரணி ச சுஷ்க ஜலாஷயா தர்ஷ நிபீட்டிதா அபூத்.
இப்போ இந்த நாலாவது ஸ்லோகத்துக்கான அர்த்தம் பாருங்கோ. தே திவம் தியக்துவா, தியக்துவானா என்ன? விட்டுட்டு போகிறது. யார் விட்டுட்டு போயிட்டா? சொர்க்கலோகத்தை தேவர்கள்லாம் விட்டுட்டு எல்லாரும் அவாவா ஓடி போயிட்டா. கிரி கஹ்வரேஷு நிலிய, கிரினா மலைன்னு தெரியும், கஹ்வனா குகை, அதுலேருந்து தான் வந்திருக்கு குகைங்கிறது. அதில் போய் எல்லாரும் ஒளிஞ்சுன்னு இருக்கா. பகூனி வருஷாணி நின்யூஹு, நிறைய வருஷங்களை இப்படியே கழிச்சா தரணீச்ச பூமியில் என்னாச்சு, எல்லாம் ஜலாசயங்கள்லாம் சுஷ்கமாயிடுது. ஒரு இடத்துல வந்து நீர் கிடைக்காம ஜனங்கள்லாம் கஷ்டப்படுறா அப்படின்னா என்ன அர்த்தம்? அந்த இடத்துல தர்மம் இல்லைன்னு அர்த்தம். அந்த இடத்துல ஒரு நியாய தர்மங்கள்லாம் இல்லைன்னா இந்த பூமி என்ன பண்ணிடும், அங்கே இருக்கிற நீர்நிலைகளெல்லாம் தான் இழுத்துன்றோம். அப்போ ஜனங்களுக்கு நீர் நீர்லாம் கிடைக்காம போயிடும். ஸோ தர்ஷனி தர்ஷ நிபீட்டிதா பூத்து, தாகத்தால் எல்லாம் வறண்டு போயிடுத்து, எங்கேயுமே ஜ ஜலத்தையே பார்க்க முடியல எங்கேயுமே. அந்த மாதிரி பூமி என்ன பண்ணிடுத்து, வளங்களெல்லாம் தங்கிட்டக்க எல்லாத்தையும் இழுத்துன்றுத்து. ஸோ இது நாலாவது ஸ்லோகத்துக்கான அர்த்தம் அதுதான். இப்போது அஞ்சாவது ஸ்லோகம். சர்வே த்ரிஷார்த்தாஷ்ச ஹிமாத்ரிமேத்ய த்வாம் தியான புஜானுதிபிர்பஜந்தஹ பிரசாதயாமாசுரணேககோட்டி பிரம்மாண்டகர்த்ரீமகிலார்த்திஹந்த்ரீம். இப்போ அஞ்சாவது ஸ்லோகம். த்ரிஷார்த்தாக சர்வேச்ச. இப்போ த்ரிஷான்னா என்ன அர்த்தம்? தாக தாகம். தாகத்தினால் தவித்த அனைவரும் ஹிமாத்ரிம் ஏத்திய இமயமலையை அடைந்து தியான புஜானு புஜானு திபிஹி, தியானம் பூஜை துதி இதெல்லாம் பண்ண ஆரம்பிச்சா. பஜந்தஹா பஜித்து ஆராதித்து அநேக கோட்டி பிரம்மாண்ட கர்த்திரிம், யாரு? அம்பாளை. இந்த அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகின்னு சொல்கிறோம் இல்லையா, இந்த உலகத்தை அண்ட சராச்சரங்களையும் படைத்தவ அவதானே. அவளை எல்லாரும் ஆராதிக்கிறா. அகிலார்த்தி ஹந்திரிங் சர்வ துக்க சம்ஹாரிணியான அம்பாளை துவாம் பிரசாதயா மாசுகு உங்களை சேவித்தனர். யாரு? தேவர்கள். ஸோ இதுதான் இந்த அஞ்சாவது ஸ்லோகத்துக்கான அர்த்தம். இப்போ ஆறாவது ஸ்லோகம். திருஷ்டா தயார்த்ராட்சி சதா த்வமேபிஹி கிருபாஸ்ருவர்ஷைர் நவராத்திரமூர்வ்யாம் ஜலாசயான் பூர்ணஜலாம்ச்ச கர்த்த ஜனாசதாக்ஷீத்யபிதாம் ததுஸ்தே.
இப்போ இந்த ஆறாவது ஸ்லோகத்துக்கான அர்த்தம் பாருங்கோ. தயார் திராட்சி சதாத்வம், அப்படியே கருணையில் நனைஞ்ச நூறு நூறு கண்களுடைய, சதாட்சினா சதம்னா நூறு, ஆனால் அப்படியே லிட்ரல் மீனிங்காக எடுத்துக்க கூடாது. அம்பாளுக்கு ஆயிரம் கண்ணுடையாள்னு பேர் இல்லையா, அப்படியே நூறு நூறு அவ்வளோ கண்கள் இருக்கான். அந்த கண்களால் அப்படியே ரட்சிக்கிறா. அப்படி கருணையால் பார்க்கும்பொழுது என்ன ஆகுது, நீர் நிலைகள் நிலைகள்லாம் அப்படியே நிரம்பி வழியறது, அப்படியே பச்சை பசுமையாக எல்லாம் வந்து பூத்து குலுங்கிறது. அந்த அளவுக்கு வந்து ஜலாசயங்கள்லாம் நிரம்பிடுறது. ஏபி திருஷ்டா, இவர்களால் காணப்பட்டீர்கள். அதாவது நூறு நூறு கண்களோட காட்சி கொடுக்குறாளாம். நவராத்திரம் ஒன்பது இரவுகள் கிருபாஸ்ரு வர்ஷைகி, அப்படியே கிருப்பையாகிற கண்ணீரை ஒம்பது நாட்கள் அப்படியே பொழியிறாளாம் அம்பாள். உர்வியாம் ஜலாசயான், பூமியில் உள்ள ஜலாசயங்களில் பூர்ண ஜலான் சகர்த்த, அப்படியே ரொப்பிட்டா. ஜனாகா சதாட்சி இதி, அதனால ஜனங்கள்லாம் அப்படியே கொண்டாடி அம்பாளுக்கு சதாட்சி அப்படின்னு பேர் சொல்லி அழைக்கிறா. இதுதான் இந்த ஆறாவது ஸ்லோகத்துக்கான அர்த்தம். மீதி ஸ்லோகங்களும் அர்த்தங்களும் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அம்மே நாராயணி, தேவி நாராயணி.